Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். பிரபல சீரியல் நடிகர் நேத்ரன் திடீர் மரணம், அதிர்ச்சியில் ரசிகர்கள். பிரபல சின்னத்திரை நடிகராக திகழ்ந்து வந்த நேத்ரன் என்பவர் நேற்றைய தினம் மாலை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் கடந்த இரண்டு ஆண்டுகளாக புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பின்னதாக ஓய்வு பெறுவதற்காக வீட்டுக்கு சென்ற வேளையிலே அவருடைய ஓய்வு காலத்தில் இவ்வாறு உயிரிழந்துள்ள சம்பவமானது வெளிவந்திருக்கின்றதை அடுத்து ரசிகர்கள் திடீரென்று இவர் எதிர்பாராத விதமாக உயிரிழந்துள்ளார் என்று ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்து வருகின்றார்கள். அது மட்டுமல்லாது நேத்ரன் சிறு வயதிலிருந்தே chennai யை சேர்ந்தவராக இருந்து வந்த பொழுதும் சின்ன திரையில் அதிகமாக இவர் வந்து சிறிய வயதிலிருந்தே நடிப்பில் ஆர்வம் கொண்டு தன்னுடைய நடிப்பை வெளிக்காட்டி வந்திருந்த பொழுதும் அவர் சில திரைப்படங்களில் கூட குணசித்திர பாத்திரத்தில் நடித்திருந்தார். அதாவது ஒரு திரைப்படத்தின் முக்கிய கதாபாத்திரங்களில் அவரும் ஒருவராக இருந்து நடித்து வந்திருந்தார். நடிப்பின் மூலம் தனக்கென்று ஒரு ரசிகர்களை கூடிக்கொண்டவர் தான் நேத்ரன் என்ற சீரியல் நடிகர். பிரபல டிவி ஒன்றில் இடம்பெற்று வருகின்ற பொன்னி என்ற நாடகத்தில் சிறந்த ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீரியல் நடிகையான தீபாவுடன் இணைந்து ஒரு கதாபாத்திரத்தில் நடித்த வேளை அவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இதன் பின்னதாக இவர்களுக்கு இரண்டு பெண் பிள்ளைகளும் இருக்கின்றார்கள். நேத்ரனின் மகள்கள் இருவருமே தற்பொழுது நடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு வருகின்ற இடத்தில் அவருடைய மூத்த மகள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக தன்னுடைய தந்தை உடல்நல குறைவு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர் கேன்சர் காரணமாக அதிகமாக நோயுடன் போராடி கொண்டிருந்த நிலையில் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பொழுதும் அவருக்கான அறுவை சிகிச்சை மேற்கொண்டதாகவும் ஆனாலும் அவருக்கு கல்லீரலில் பாதிப்பு இருப்பதாக வைத்தியர்கள் தெரிவித்தார்கள் என்றும் குறித்த அபிநயா என்ற பெண்மகள் கூறியிருந்த விடயமானது சமூக வலைதளங்களில் அதிகமாக பேசப்பட்டு வந்தது. நேத்ரன் என்ற நடிகர் வந்து கூடிய சீக்கிரமாகவே சுகமாக வேண்டும் என்றும் பலரும் கருத்துக்களையும் பதிவிட்டு வந்திருந்தார்கள். அது மட்டுமல்லாது அபிநயா மேலும் அந்த காணொலியில் கூறிய விடயம் வந்து என்னுடைய தந்தை இந்த நோயினால் பாதிக்கப்பட்டுள்ள பொழுதும் அவரை மீட்டெடுப்போம், அவரை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கின்றோம், கண்டிப்பாக எங்களுடைய தந்தை பழைய நிலை திரும்புவார் என்று கண்கலங்கி கூறிய விடயமானது அதிகமாகவே பேசப்பட்டு வந்தது. ஆனாலும் அவர் இரண்டு ஆண்டுகளாக இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருந்த போதும் அவர் வீட்டிற்கு சென்ற வேளை திடீரென்று நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதை அடுத்து இந்த சம்பவமானது ரசிகர்களை பெரும் துயரத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. என்னும் எதிர்பாராத விதமாக இவ்வாறு அவர் மரணமடைந்துள்ளதானது நேத்ரனுடைய மறைவுக்கு ரசிகர்கள் மற்றும் பிரபலங்கள் அனைவருமே நேரில் சென்று அவருக்கான அஞ்சலியை செலுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.